வீடியோ வேணா எடுத்துக்கலாம். ஏன் சாமி?
வீடியோ எடுக்கிறது வேஸ்ட்.
ஏன்
அதுக்கு லைவே எடுக்கணும்.
இப்போதைக்கு வீடியோ எடுத்துட்டு சாமி ஒரு 2 செகண்ட் மட்டும் புரியுது, அப்படியே கட் பண்ணிடுற வீடியோ இருக்குது.
சிக்கிட்டாங்க சாகுறது.
வாங்க, நம்ம இப்போ வந்து குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து போய்க்கிருக்கிறோம். அதை உங்களுக்கு நான் லைவ்ல போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா லைவ் இங்கே டவர் கிடைக்கும் பூரா கட் பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோவை நான் பண்ணிக்கிருக்கிறோம். கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அதிகாலை மணி இப்போ 6 மணி ஆகுது. 6 மணிக்கே எவ்வளோ கூட்டம்னா இன்னும் எவ்வளோ கூட்டம் வரும்னு பார்த்துக்கோங்க. அப்படியே வச்சுக்கோ.
அந்த சாமி அப்படியே வீடியோ எடுத்துட்டு வந்துதாங்க. ஹாய் சாமி.
இல்லை வீடியோவும் இதை அப்லோட் பண்ணலாம் சாமி. பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே அவங்கவுங்களுடைய காணிக்கைகளை வந்து தன்னுடைய வேஷங்கள் மூலமாக வந்து செலுத்துகிறாங்க.
இந்த வராங்க காளி.
இந்த இடம் ஞாபகம் இருக்கா சாமி?
ரெண்டு ருமான்ஸ்கள்.
சாமி இங்கே ஒரு கூத்து சாமி. இங்கே இந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு 2 இளம் தம்பதிகளா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து கல்யாணம் ஆனதும் தெரியல, மடி மேலே அமர்ந்துருக்கிறாங்க சாமி.
இளம் தம்பதிகள்.
கோயில் சாமி இது. நான் போய் சத்தம் போடல நினச்சேன் சுவாமி, இது வந்து கோயில்னு சொல்ல நினச்சேன். எதுக்கு போட்டு வீணும் இந்த சாமி வீடியோ எடுத்து மிரட்டி காசு வாங்கிடலான்னு சொல்லிச்சு இது.
நான் வீடியோ எடுக்கலாம்னு நினைச்சேன்.
அதெல்லாம் நிறைய அங்கே நடக்கதான்
ஏ விஜய்க்கு வா, நம்ம குரூப் தனியா போகுது.
ஏ எல்லாரும் கை கோர்த்துருப்பாங்க நம்ம குரூப்லாம்.
என்ன
நான் கோயில்கிட்ட லைவ் இது கோயில்கிட்ட கிடைக்கும்ல இல்லையா?
எங்கேயுமே கிடைக்காடா. ஒரு செல்லு ரெண்டு செல்லுக்கு தான் டவர் கிடைக்கும். லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, எங்க டவர்?
ஏய் இந்த சாமி பாரு, டயரை ஊட்டி விளாடுது.
ஏ இப்ப கிடைச்ச என்ன பிரயோஜனம்?
இங்கே தான் கிடைக்குது.
ஏ மேல யாரு சுவாதி?
பார்த்து போங்க. இவன் அக்கா போடு தாங்க முடியலடா. செல்லையோட தட்டி விட்டு போயிடாமடா.
செல்லு இன்னைக்கு தட்டி கீழே விழட்டும்.
செல்லு கீழே போட்டும் கொலை பண்ணி
அம்மாள் பார்த்துக்குருவா,
இன்னைக்கு குலசை முத்தாரம்மாவுக்கு நான் நேர்ந்து விட்டுருவேன்.
இன்னைக்கு உனக்கு டைவர்ஸ் தான். நேர்ந்து டைவர்ஸ் பண்ணி விட்டுரு தேவை.
முத்தாரம்மா பார்த்துக்குருவா. இல்லை இல்லை முத்தாரம்மா பார்த்துக்குருவா அப்படின்னு. ஓம் ஓம் காளி. அட ஏன் சொல்லுங்கப்பா.
எனக்கு சொல்ல தெரியாது.
எங்க அம்மா?
ஓடி இருந்தா கடிச்சு விட்டுருவாங்க.
ஏ அனிசாமி சொல்லு சாமி. போடாவா?
இந்த இது உனக்கு தேவையா?
எங்க அம்மா அப்படின்னா போடாவா
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சாமி?
அவளே
ஆத்தாள மாலையா நீங்க போட்டு இப்படிலாம் பேசக்கூடாது சாமி. இந்த சாமி எப்படி பேசுது பார்த்தீங்களா? ஓம் ஓம் காளி. இப்படி சாமி. ஆ போட்டேன். ஏய் சாமி அப்படி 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 லேசாக வந்து கையில் பிடிச்சாயே
ஏன்டா
எதை?
கொஞ்சம் செல்லு. இது லைவ் வீடியோ அடிக்குது, லைவ் கிடையாது வீடியோ. இது கேமரா மடிக்கா சாமி. நான் அப்பப்போ ஏதோ ரவுஸ் பண்ணுவேன்.
உங்களை எடுக்கணுமா?
மொத்தத்தில் எடு.
ஓரமா
பாட்டு பாட்டு. என்ன பண்ணுற சாமி? கவுக்க கூடாது சாமி, இப்படி வச்சுக்க சாமி.
உங்களை தான் எடுக்கிறேன், உங்களை தான் எடுக்கிறேன்.
என்னையும் எடுக்க வேணாம், நீ மொத்தத்தை மக்கள் எடு. என்னையா எடுத்துங்க. நான் ஏதோ ரவுஸ் கீஸ் பண்ணுவேன் ஆட்டாம மாதிரி இதே ஷேப்ல அப்படியே ஆமாம். ஆ அப்படியே வச்சு எடுத்துக்கோ. இந்த லாரி இல்லைன்னா ஏதோ உட்காந்துட்டு ஏதோ காமெடி பண்ணிட்டு இருக்கலாம்.
ம்.
அப்படியே வேலையே அதை வந்து கொண்ட கொண்ட.
சகா சகா நீ நம்பிக்கை ஒரு 50 இருக்கு. டைவர்ஸ் 50 கையில ரைட்டு. அது படத்தை அங்கேயே
எனக்கு மட்டும் இடம்
அரை கையில கொடுத்தான்.
பார்த்து. ஏய் வண்டி வரும் சாமி.
முத்து முத்து கொஞ்ச நேரம் செல்லை கட் பண்ணு.
ஆ இல்லை இல்லை, கவனமாக இருக்கணும். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். எப்படி வேணும் சாமி? எப்படி வேணும்?
கோவில்
ஏ சாமி எப்படி வேணும்?
அப்படி போகணும். எப்படி போகணும் எனக்கு தெரியாது. கோயிலுக்கு எப்படி போகணும் இவங்க கிட்ட கேளு.
ஏய் நீ சொல்லி தான் போகிறது.
போலாமா கோயிலுக்கு?
இதுலயும் போகலாம், இதுலயும் போகலாமா? இங்கிட்ட போ, இங்கிட்ட கூட்டம், இங்கிட்ட கூட்டம் கம்மி,
எது பக்கம்?
எது பக்கம்?
இங்கிட்ட போகலாம்.
அப்படித்தானே போறாங்க.
அந்த போ சதா.
இங்க பாருங்க எவ்வளவு இடம் கிடக்குன்னு பாருங்க. எவ்வளவு அழகான இடங்கள்.
ஏ லூசு சாமி, இடம்லாம் கிடக்கு தெரியும்.
ஆ ஆ.
வண்டி வெளியே இன்னும் கொஞ்ச நேரம் போற உள்ளூர் வண்டி எத்தனை வருதுன்னு பாரு, உனக்கு தெரியாதா? இது வரைக்கும் வண்டி நிற்கும். வண்டி உள்ள கிடக்கு சாமி. வண்டி வரல, உள்ளூர் வண்டி லோக்கல் வண்டி வரல.